வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு இப்போ சம்பா பட்டம் ஆரம்பிக்க போகுது. அதனால் நெல் நாற்றாங்கல் பராமரிப்பது எப்படி, அதுக்கு என்ன உரம் கொடுக்கலாம், அதுக்கு என்ன களைக்கொல்லி கொடுக்கலாம், அதுமாரி பூச்சி புழுக்களை எப்படி வந்து கண்ட்ரோல் பண்ணலாம், நாற்று வந்து அறவாமல் இருக்கிறதுக்கு என்ன முறையை பயன்படுத்தலாம், அதேமாதிரி நிறைய புதிய புதிய விவசாயிகள் இருக்கீங்க, நீங்கள் இந்த விவசாயிகள்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்கு தான் இந்த வீடியோவே போட்டேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்ன தகவல் சொல்ல வரேன்றது உங்களுக்கு முழுமையாக தெரியும். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஆமாம் விவசாயிகளே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத விவசாயிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே இருக்க பில் சிம்பிளை கிளிக் பண்ணி அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். சரி விவசாயிகளே, இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா நெல் நாற்றாங்கால் அதோட பராமரிப்பு அதை தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம் சார் விவசாயிகளே. ஏன்னா நம்ம நெல் நடவு பண்ணுறோன்னா அதுக்கு மெயின் வந்து நம்ம விதையை தேர்ந்தெடுக்கிறது. விதையை வந்து தேர்ந்தெடுத்து ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான நாற்றுகளை உருவாக்கி அதை நீங்கள் நடவு செஞ்சாதான் பின்னாடி உங்களுக்கு நோய், பூச்சி, புழு, நோய் மேலாண்மையிலேருந்து பயிர்களுக்கு பாதுகாப்பும், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல அதிகப்படியான மகசூலும் வரக்கூடியது வந்து நம்ம இளங்கன்றுகளை அருமையாக வளர்க்கணும். அதுதான் மெயின். அந்த இளங்கன்றுகளை சரிவர பராமரிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த வருடத்துக்கான அதிகப்படியான மகசூல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சரி விவசாயிகளே, ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்வோம்னா நெல்லை வந்து நம்ம வந்து தேர்ந்தெடுக்கிற விதை வந்து தரமான விதையா, ஷீல்டு விதையா, நல்லா தரமான விதையாக முதல்ல தேர்ந்தெடுக்கணும். அதே மாதிரி வயல் வந்து நாற்றாங்காலுக்கு நல்லா உயரான மேடான நாற்றாங்கால் தான் நம்ம அமைக்கணும். ஏன்னா தண்ணீர் வந்து எப்பயுமே வடிகட்டுறதுக்கு வசதியாக இருக்கணும் நம்ம வயல். அந்தமாரி வயலாக பயன்படுத்துங்க. அதே மாதிரி இயற்கை உரங்களை வந்து பயன்படுத்துங்க. இயற்கை வந்து பார்த்திங்கன்னா கம்போஸ்டர் உரங்கள், அது மாதிரி மாட்டுச் சாணம், நம்ம குப்பை குழியில் இருக்க மாட்டுச் சாணம், அதுமாதிரி அருகாமையில் இருக்க அந்த சர்க்கரை ஆலை கழிவுகள், அதுமாதிரி ஆலை கழிவுகள், இதெல்லாம் வாங்கி கொஞ்சம் எதை நாற்றாங்காலை விட்றீங்களோ அதுக்கு வந்து அதிகப்படியான சத்துக்கள் தேவை. அப்போ இயற்கை உரங்களை கொஞ்சம் பயன்படுத்த பாருங்கள். அதுக்கு செயற்கையை வந்து அந்த அளவுக்கு விரும்பாதீங்க. இயற்கையாக நீங்கள் அதை அடித்து நல்லா ஓட்டி மண் நல்லா கொலகொலப்பு கொடுத்து நல்லா வயலை மட்டம் பண்ணி அப்படி தான் நீங்கள் வந்து விதையை விடணும். அதே மாதிரி நீங்கள் விதை விதைப்பதற்கு முன்பாக விதை நேர்த்தி செய்ய வேண்டும். இதனால் விதை மூலம் பரவும் பரவக்கூடிய நோய் கிருமிகள் பரவாமல் கட்டுப்படுத்த முடியும். இதுக்கு நீங்கள் என்னன்னா ஒரு கிலோ நெல் விதைக்கு பத்து கிராம் சூடோமோனாஸ் கலந்து ஒரு நாள் இரவு வச்சிருந்து அதுக்கப்புறம் ஊற வச்சு நீங்கள் விதைக்கலாங்க. அப்படி விதைக்கிறதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நோய் தொற்றுலேருந்து நமக்கு வந்து நம்ம பயிர் ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மண்ணை வந்து ஈரத்தன்மையுடன் நீங்கள் பராமரிக்க வேணுங்க. நீங்கள் வந்து எப்பயுமே ஈரத்தன்மையாக இருந்துக்கிட்டே இருக்கணும். நாத்தாங்கால் விதைத்த முதல் ஐந்து நாட்களுக்கு கனமழையிலிருந்து பாதுகாக்க வேண்டும். ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் வந்து ஒரு நாள் தண்ணி வைக்கணும், ஒரு நாள் வடிகட்டணும், அந்த முளைப்பு தண்ணின்னுவாங்கள்ல, அதே மாதிரி நீங்கள் வயல் வந்து மழை வர்ற மாதிரி இருந்ததுன்னா, கனமழை வர்ற மாதிரி இருந்ததுன்னா விதையை வந்து குமிச்சிடும். அப்போ என்ன பண்ணுவீங்க, மானம் மழை வர்ற மாதிரி இருந்ததுன்னா வயலில் தண்ணி பிடிச்சி கட்டி வச்சுருங்க, நல்லா முழுகிற மாதிரி. அப்போ வந்து நம்மளதை வந்து அந்த அஞ்சு நாள் வரைக்கும் நீங்கள் பார்த்துக்கணும். இந்த முளைப்புத்தன்மை வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி வயல் வந்து எப்பயுமே ஈரத்தன்மையோடு இருக்கணும். ஈரம் வந்து காஞ்சிடக்கூடாது. அப்படி காஞ்சின்னா நம்ம வந்து நாற்று பறிக்கிறது ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதே மாதிரி நம்ம வந்து இதுக்கு வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து இலைப்பேனு, இந்த வெட்டுக்கிளி, நூற்புழு இந்த மாரி பிரச்சனைகள் வந்து நாத்தாங்கல்ல வந்து அதிகமாக தென்படும். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நான் செயற்கை இயற்கையாக சொல்லிடுறேன். செயற்கையாக நம்ம மருந்து வேணுங்கிற விவசாயிகளுக்கு நான் அப்புறம் சொல்கிறேன், அதை தெரிஞ்சுங்க. இதுக்கு முதல்ல என்ன பண்ணுறீங்க, நாத்தாங்கால் பத்து நாளுக்கு மேலே உள்ள நாத்தாங்காலுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இலைப்பேன் பிரச்சனைலாம் வரும். அப்போ என்ன பண்ணுறீங்க, வயலில் வந்து நாற்றுக்கு மேலே தண்ணியை ஃபுல்லாக கட்டிடுங்க. பத்து நாளுக்கு மேலே உள்ள நாற்றுக்கு மேலே ஃபுல்லாக தண்ணியை கட்டி ஒரு கால் மணி நேரம் கழித்து அந்த தண்ணியை திறந்து சுத்தமாக வயல்லேருந்து வடிகட்டுருங்க. அந்த மாதிரி செய்யும் போது இலைப்பேன் நம்ம வயல் நம்ம வயலில் இருந்த இலைப்பேன் வந்து சுத்தமாக இந்த தண்ணியில் அடித்து போயிடும். நமக்கு பூச்சிப்புழு தொல்லை வந்து குறைஞ்சிடும். இல்லை நான் வந்து செயற்கையான முறையில் நான் போகிறேன் அப்படின்னா நான் சொல்கிறத நல்ல அளவுகளை நான் டிஸ்பிளேலையும் கொடுக்குறேன், இருந்தாலும் தெரிஞ்சுங்க. புரோப்பனோஃபாஸ் சைப்பர் இருபத்தஞ்சி எம்எல், இது வந்து ஒரு டேங்குக்கு நான் சொல்கிறது. புரோப்பனோஃபாஸ் சைப்பர் இருபத்தஞ்சி எம்எல் ஒரு டேங்குக்கு. பூச்சி புழு இருந்தால் இதை அழிச்சிரும். தயாமெத்தக்சம் அஞ்சு கிராம் ஒரு டேங்குக்கு. அதே மாதிரி கார்பன் டை ஆக்சைடும் மேங்கோசப் இது வந்து இருபது கிராம். இப்போ மூணு விதமான மருந்தை நான் சொல்லியிருக்கேன் ஒரு டேங்க்கு. இந்த ஒரு டேங்கு மருந்தை நீங்கள் ரெண்டு சிப்பம் விதை விட்டுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு டேங்குனா ரெண்டு சிப்பம், நாலு சிப்பம் விட்டுறீங்கன்னா நீங்கள் ரெண்டு டேங்க் அடிக்கணும் ஸ்ப்ரேயரால். அப்போ நான் சொல்லியிருக்க மருந்து ஒரு டேங்குக்கு. ப்ரொப்பனபாஸ் சைபர் எதுக்குன்னா பூச்சி புழுக்கு. தயாமத்தெக்சம் வந்து இந்த பேன், சாறு உறிஞ்சி பூசி, அஸ்வினி, இந்த இலைப்பேன், இதுக்கெல்லாம் வந்து தயாமெத்தெக்சம். கார்பன் டை ஆக்சைடு மேங்கோசப் இது எது கொடுக்குறோன்னா பயிரில் வர நோய்கள் வராமல் இருக்கிறதுக்கு இந்த மருந்துகளை நம்ம கொடுக்குறோம். சரி, இப்போ நம்ம உரம் போடணும் அப்படின்னா என்ன உரம் போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உரம் வந்து நான் சொல்கிறது ஒரு சிப்பனுக்கு சொல்கிறேன். ஒரு சிப்பனுக்குன்ற நீங்கள் எத்தனை சிப்பம் விடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கணக்கு பண்ணிங்க. அமோனியா சல்பேட்டு ஒரு சிப்பனுக்கு மூணு கிலோ அமோனியா சல்பேட்டு ப்ளஸ் இதனோட இரநூத்தம்பது கிராம் ஜிங்க் சல்பேட், அதான் கால் கிலோ. இது ரெண்டையும் கலந்து ஒரு சிப்பனுக்கு, இப்போ ரெண்டு சிப்பம் போட்டிருக்கீங்கன்னா மூணு கிலோ அமோனியா சல்பேட்ன்றதை ஆறு கிலோவாக மாற்றிங்க, அரை கிலோ ஜிங்க் சல்பேட்டை விட்டுருங்க. இது ரெண்டையும் கலந்து கொடுக்குறோம். ஏன் இதை கொடுக்குறோன்னா, இது கொடுக்கறதுனால, ஜிங்க்கு கொடுக்கறதுனால மண்ணை நல்லா குழகுழப்பு கொடுக்கும். அமோனியா சல்பேட் கொடுக்கறது பயிர் வளர்க்கும், வேற வளர்க்காது. எக்காரணத்தை கொண்டும் டிஏபி அதேமாரி அந்தமாரி உரங்களை, மணிச்சத்து உள்ள உரங்களை கொடுத்துறாதீங்க. ஏன்னா வேர் வளர்ந்துடும். வேர் வளர்ந்துச்சுன்னா நீங்கள் வந்து நாற்று பிடுங்கிறது கஷ்டமாக போயிடும். அதனால் இந்த உரத்தை நீங்கள் பயன்படுத்திங்க. அடுத்தது நம்ம நாற்றை வந்து பிடுங்க போகிறோம் அப்படின்னும் போது ஒரு நாலு நாளுக்கு முன்னாடி களைக்கொல்லியை பயன்படுத்திடுங்க. ஏன்னா களையில் வந்து நெல் மிரட்டி, கோரை, அது மாதிரி அனைத்து விதமான புல்கள் வந்து இருக்கும். அது சின்ன சின்னதாக இருக்கும். இப்போ ஆரம்ப நிலையிலே ஒரு களைக்கொல்லி கொடுத்துட்டீங்க நாத்தாங்கல்லேன்றதுனா நம்ம நடுவு வயலில் நமக்கு களைகள் இல்லாமல் பயிர்கள் வந்து சுத்தமாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணுறீங்க, கரெக்டாக வந்து நாற்று பறிக்கிறதுக்கு ஒரு நாலு நாளுக்கு முன்னாடி பிஸ்பரிப் சோடியம் டென் பர்சன்டேஜ் உங்களுக்கு தெரியும். இந்த மருந்து வந்து நாமினி கோல்டு அப்படின்னு நிறையா வருது. இந்தியாவோட கம்பெனி கிரீன் லேபிள்னு, அது எந்த கம்பெனியாக இருந்தாலும் பரவாயில்ல. இது வந்து ரெண்டு சிப்பனுக்கு ஒரு டேங்க்கு. இது உன்னோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா பத்து எம்எல். நம்ம ஆக்சுவலாக வயலுக்கு அடிக்கிறது வந்து பதினஞ்சு எம்எல்லேருந்து இருபது எம்எல் அடிப்போம். ஆனால் இது இளநாற்று, அதனால் பத்து எம்எலுக்கு மேலே கொடுக்காதீங்க. இளம் இதில் வந்து எல்லா நெல்லை தவிர எல்லா களைகளையுமே இது கண்ட்ரோல் பண்ணிடும். அதனால் இந்த களைக்கொல்லி வந்து இதை பயன்படுத்திங்க. சரி, இப்போ ஒரு சிப்பான்றது எவ்வளோ இடம் ரெடி பண்ணுறது விதை விதைக்கிறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிப்பம் அப்படின்றது முப்பது கிலோ. இதுக்கு வந்து எட்டு சென்டு வந்து நீங்கள் எட்டு சென்டு நீங்கள் நாற்று விடுறதுக்கு ரெடி பண்ணிக்கணும். பத்து சிப்பம் விடுறேன் அப்படின்னா எண்பது சென்டு. பத்து சிப்பனுக்கு எண்பது சென்டு. ஒரு சென்டுக்கு ஒரு சிப்பானுக்கு ஒரு சிப்பான்றது முப்பது கிலோ. அதுக்கு வந்து எட்டு சென்டுன்றது நிலம் நமக்கு தேவைப்படும். சரி விவசாயிகளே, நான் நாற்றாங்கால் பராமரிப்பை பற்றி ஓரளவுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்கள் கமெண்டை தீர்த்து வைக்கிறேன். நன்றி விவசாயிகளே.